அல்லாஹ் சொல்கிறான், அறிவு கெட்ட மனிதர்களை பார்த்து அறிவாளிகள் தப்பி விட்டார்கள். சகோதரர்களே, யார் அறிவாளி? கோடி கோடியா சேர்த்தவனா அறிவாளி? மாடி மாடியா கட்டியவர்களா அறிவாளி? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன்தான் அறிவாளி. இதை சொன்னது யார்? உலகத்தில் மிகப்பெரிய அறிவாளி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, எல்லாரும் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள், எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், தப்பே இல்லாது. உலகத்தில் நான் விட்டு வைத்தேன், ஏன் தெரியுமா? உலகத்துல நான் உன்னை பிடிக்கல, வட்டி எடுத்தாய், நான் உடனே பிடிக்கல. மாற்றம் செய்தாய், தொழுகையை விட்டாய், நான் உடனே பிடிக்கல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நான் உலகத்தில் சுட சுட உங்களை பிடித்தால், அல்லாஹ் சொல்கிறான், லவ் யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ பிமா கஸபு, சுட சுட உங்களை பிடித்தால் மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாப்பா, உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது. நான் பிடிக்கிறல்ல, விட்டு வைக்கிறேன். சனஸ்ததிரிஜுஹும், விட்டு பிடிப்பேன் நான். அல்லாஹ் சொல்கிறான், பிடிப்பேன். அங்க வா எல்லாரும், இங்க இல்ல, அங்க வா, கபருக்கு வா, மஹ்ஷருக்கு வா, உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது. நல்லவனா, உனக்கு நான் சுவர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன். நல்லவர்களுக்கு, நல்லடியார்களுக்கு சுவர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு. சகோதரர்களே, புகாரியை பேசுகிறேன் நான். புகாரி, தகூனுல் அர்து குப்ஸதன் வாஹிதா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஹ்ஷர் மைதானத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் ரொட்டி சுடுவான். ஆசையா சகோதரர்களே, வாங்க பள்ளிக்கு, ஹராத்த விடுவோம் சகோதரர்களே. அல்லாஹ் தயாரிக்கும் ரொட்டி. புதுக்கடைக்கு ஓடுறாங்க, என்னத்துக்கு? சுவையான சாப்பாடு சாப்பிட. ஏன் கே எஃப் சி, ஏன் பீஸா ஹட், ஏன் பர்கர் கிங், ஏன் காசி போனா பரவாயில்ல, நல்லா திங்கணும். டைனமோக்கு போய் தின்னாம இருக்கேனுமா நமக்கு? சகோதரர்களே, அல்லாஹ் ரொட்டி சுடுவான். எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா? உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லாஹ் சுடுவான். புகாரி, புகாரி, அங்கால இங்கால இல்ல, உலகத்தை விட பெரிய ரொட்டி. ரொட்டியை சும்மா தின்னேலுமா சகோதரர்களே? ரொட்டியை சும்மா திங்கலாமா? கறி வேணுமே. அல்லாஹ் ரெண்டு கறியாக்குவான். முதலாவது கறி சௌர், காளை மாடு. இரண்டாவது கறி ஹூத், திமிங்கிலம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திமிங்கிலத்துடைய ஈரல், அந்த மீண்ட ஈரலை மாத்திரம் யஅகுலு மின் ஸாயிதி கபிதிஹா சப்ஊன அல்ஃபன், மீனுடைய ஈரலை எழுபதினாயிரம் சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே.